பணம், பட்டம், பதவி, பெயர், புகழ், வாழ்க்கை வசதிகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இன்றைக்கு உங்க ஓட்டத்தை நிறுத்துங்க. பண ஆசை, பதவி ஆசை, பொருளாசை, சொத்தாசை, உடல் ஆசை உங்கள் ஆன்மாவை நாசப்படுத்திவிடும் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆமென்.
ஆமென்.
பற்றற்றவர்களாக வாழுங்கள். இந்த லோகத்து சொத்து ஒரு ஊழியக்காரனுக்கு தேவையே கிடையாது. ஆமென்.
ஆமென்.
ஒப்பற்ற செல்வம் யாருங்க?
இயேசு.
இயேசு கிறிஸ்து. அவரை பிடிச்சுக்கிறங்க, அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆசைகளுக்கு அடிமைப்பட்டு போகாதபடி, இப்படிப்பட்ட அந்த லோகத்து ஆசைகளுக்கு அடிமைப்பட்டு போகாதபடி பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதியுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இறை வார்த்தையை வாசித்து தியானம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, விழிச்சிருந்து ஜெபியுங்க, உபவசித்து ஜெபி.